புதுவை மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி வளர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு காலகட்டம். ஆனால் அதையெல்லாம் முறியடித்து நாம் இப்பொழுது சட்டமன்றத்தில் நுழைந்திருக்கின்றோம். நமது அமைச்சர்கள் மிக சிறப்பானது ஒரு ஆட்சியை இந்த புதுவை மாநிலத்திற்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நாம் மிக வலிமை அடைந்தவர்களாக மாறிவிட்டோம். நம்முடைய வலிமை நம்முடைய உறுப்பினருடைய எண்ணிக்கை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், சென்ற முறை உறுப்பினர்கள் எண்ணிக்கை 50 லட்சமாக இருந்தது என்றால், இன்று இப்பொழுது நாம் வளர்ந்திருக்கின்றோம், நாம் வலிமை அடைந்திருக்கின்றோம் என்பதை மற்ற கட்சியினரும் புதுவை மாநிலத்தில் உள்ள அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 2 லட்சம் உறுப்பினர்களையாவது நாம் சேர்க்க வேண்டும். இதுதான் நம்முடைய திட்டம், நம்முடைய குறிக்கோள். இதற்காகத்தான் நாம் கடினப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். மிக எளிதாக இந்த இலக்கினை நம்மால் அடைய முடியும். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் தெல்ல தெளிவாக எத்தகைய திட்டங்களை இந்த புதுவை மண்ணிற்கு இந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்பதை எடுத்து சொன்னார்கள். உங்களுக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. இந்த திட்டங்களை எல்லாம் என்னென்ன திட்டங்களை நாம் இந்த புதுச்சேரி மண்ணிற்கு செயல்படுத்தியிருக்கின்றோம் என்பதை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களையும் நீங்கள் உறுப்பினராக்க வேண்டும். அதாவது சென்ற மாதம் 19ஆம் தேதி நம்முடைய தலைநகரிலே நடைபெற்ற கூட்டத்தில் நான் கலந்து கொண்ட பொழுது ஒரு கேள்வி எழுப்பினார்கள், புதுவை மாநிலத்தில் எவ்வளவு உறுப்பினர்களை சேர்க்க முடியும் என்று. அப்பொழுது நான் சொன்னேன், ஒரு கிளைக்கு 200 பேர், ஒரு கிளைக்கு 200 பேர்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 967 கிளைகள் இருக்கின்றன. ஆகையால் நாங்கள் குறைந்தபட்சம் 2 லட்சம் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அடைவோம் என்று உங்கள் சார்பாக நான் சொல்லி வந்திருக்கின்றேன். அடைய முடியுமா முடியாதா? என்ன ஒண்ணு காணாம். இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி, இது கிட்டத்தட்ட 2000 உறுப்பினர்கள் நம்முடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம், நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு மதிய நேரம் வீட்டிற்கு சென்று ஒரு 25 பேரை இன்றைக்கு சேர்க்க முயற்சித்தால் இன்னைக்கு மாலை இரவு 8 மணிக்குள் நம்முடைய புதுவை மாநிலத்திலிருந்து 50,000 உறுப்பினர்கள் தங்களை இணைத்துக் கொள்வார்கள். முடியுமா முடியாது? வெரி சிம்பிள். 25 பேர் தான் சேர்க்க போறோம். இதை எப்படி சேர்க்கணுன்றதை உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். என்ன, நமக்கு வந்து கிளையில் சென்று கிளையில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஒன்றை மட்டும் நீங்கள் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். நான் பல கூட்டங்களில் பேசும் பொழுதெல்லாம் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒன்றை எடுத்து சொன்னார்கள். நாங்கள் 20 வருஷம் உறுப்பினராக இருக்கோம், 30 வருஷம் உறுப்பினராக இருக்கோம் அப்படிலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் மிக மகிழ்ச்சி அடைய வேண்டிய நிகழ்ச்சி என்னவென்றால், நான் 30 வருடங்களாக உறுப்பினராக இருக்கின்றேன் என்று உறுப்பினர் தான் சொல்லிக்கொள்ள முடியும். நான் இந்த கட்சியின் தலைவனாக இருக்கின்றேன் என்றால் it's only temporary, maybe for some years தான் சொல்லலாம், சம் மந்த்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து 20 வருஷம் தலைவராக இருக்கின்றேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் 35 வருடங்கள், 30 வருடங்களாக இந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொள்வதில் நீங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். அதுதான் பெருமைப்படத்தக்க விஷயம். நான் இந்த கட்சியில் 30 வருடமாக உறுப்பினராக இருக்கின்றேன், 25 வருடமாக இருக்கின்றேன். என்னால் இந்த திட்டத்தை என் கையில் எடுத்துக்கொண்டு என்னால் நிச்சயமாக 50 உறுப்பினர்களை சேர்த்து நான் ஒரு ஆக்டிவ் உறுப்பினராக மாறுவேன் என்ற ஒரு சபதத்தை நீங்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஏன் என்று சொல்கின்றேன் என்றால், நம்மை தலைமை என்ன எதிர்பார்க்கின்றார்கள் என்றால், யாரெல்லாம் குறைந்தபட்சம் 50 உறுப்பினர்களை சேர்க்கின்றார்களோ அவர்கள் ஆக்டிவ் மெம்பர். நம்ம எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு இல்லையா, ஆக்டிவ் மெம்பர் ஆகணும் இருக்கா? யாரா இருக்கா? இருக்க கை தட்டுக்க பார்ப்போம். எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்கணும். எப்போ வந்து நமக்கு ஒரு குறிக்கோள் நாம நமக்குள்ள வைத்திருக்கின்றோமோ அந்த குறிக்கோளை நோக்கி நாம் பயணம் செய்யும் போது நிச்சயமாக நம்மளுடைய மனதிடத்துடன் வலிமையுடன் அந்த செயல் திட்டத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக நம்மால் வெற்றி அடைய முடியும். 200 கிளைக்கு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அவரவர்களுடைய கிளையில் நிர்வாகிகள் அனைவரும் அவர்களுடைய கிளையினை எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிளையில் குறைந்தபட்சம் 200 உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். அனைவரும் ஆக்டிவ் உறுப்பினராக ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எல்லாரும் செய்ய முடியும். மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இது ஒரு சிறந்த கட்டமைப்பு கொண்ட ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்றால். ஏன்னா மாநிலத்தில் மாநில நிர்வாகிகள், மோர்ச்சானுடைய தலைவர்கள், அவர்களை சார்ந்த அலுவலர்கள், செல், அதன் பிறகு மாவட்டம், மாவட்ட